நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு cheguvera jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
Dhanush அவர்கள் வந்து சமீபத்துல இணையதளங்கள்ல ரொம்பவே வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு வராரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. காரணம், குபேர படத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் பேசின சில கருத்துக்கள் வந்து நிறைய விமர்சனத்துக்குள்ளாகிருந்துச்சு. இப்போ அந்த படம் வந்து வெளியாகி இருக்கு. மக்கள் வந்து படத்துக்கு எந்த மாதிரியான ஆதரவு கொடுக்குறாங்க, படம் எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, முதல்ல Dhanush பேசுனது நீங்கள் சொன்னீங்களாம்மா, இங்கே எல்லா மனிதர்களுக்கும் வந்து வழிகள் இருக்குது.
ம்.
இது கொஞ்சம் காலமாகவே வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த மனிதர்கள் எல்லாமே மேடையை பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே எல்லா மனிதரும் வந்து இங்கே வந்து எவ்வளோ தூரம் அவங்க வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்கிறாங்கன்றது முதல்ல வந்து ஒரு கேள்வி. அவங்களுக்கு அவங்களே ஒன்று பெர்ஃபெக்ஷன் வந்து அவங்க நம்பலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நாம் வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்கிறோன்றதுனாலேயே வந்து மேடையை பயன்படுத்தி அங்கே வந்து தேவையற்ற விஷயங்களை பேசுகிறது ஒரு சர்ச்சையாகுது. படங்களுடைய எதிர்பார்ப்பு மற்றும் தோல்விக்கு காரணம் கூட என்ன கேட்டினா, ஒரு படத்தை வந்து எப்படி ப்ரொமோஷன் பண்ணணுன்றது வந்து இங்கே தெரியாமல் இருக்குது. பெரிய ஹீரோக்களுக்கு கூட தெரியாமல் இருக்குது. மேடையில் வந்து ஒரு சர்ச்சையான விஷயம் பேசுனா அந்த சர்ச்சையான விஷயத்தில் தான் கவனம் போகுதே தவிர படம் எப்படிப்பட்டதுன்றதை அந்த கவனம் போகலை. இப்போ Dhanush பேசுனதை ஒரு உதாரணத்துக்குமே, அங்கே வந்து அவர் அவசியம் இல்லாமல் வந்து செங்கல்ல உருவ முடியாது, அதை பிடுங்க முடியாது, இதை கத்த கட்ட முடியாதுன்னு சொல்ல பேசும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ செங்கல்லை உருவிட்டாங்கன்னு சொல்கிறான். காரணம்னா படம் வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்டாங்க.
ம்.
சில படம் எப்படி இருக்குன்னா, இப்போ என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், குபேரன் படம் வந்து நல்லா இருக்குது, அது என்னுடைய பார்வை.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் நல்லா இருக்குமான்றதும் சொல்ல முடியாது. ஆனால் பொதுவான என் பார்வையில் நான் சொல்ல கேட்டேன்னா, படம் வந்து கேட்டால் படம் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், பார்க்கலாம்.
ம்.
ஒரு பெரிய வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து வந்து எப்படி வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ரிசர்ச்சில் வந்து எப்படி வந்து பிச்சைக்காரர்களை பயன்படுத்தி ஸ்கேம் பண்ணுறாங்க, அதுதான் கதை. ஒரே ஒரு லைன் கதை தான். ஒரு ஆயில் ரிஃபைனரி, அதில் வந்து கிடைக்கக்கூடிய வந்து அந்த மீத்தேன் வாயு வந்து எப்படி வந்து இவங்க வந்து ஸ்கேமுக்கு பயன்படுத்துகிறாங்க, அந்த ஸ்கேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரை வச்சு பண்ணுறாங்க, பிச்சைக்காரர்களை பயன்படுத்தி அந்த ஸ்கேம் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்கன்றது தான் கதை.
ம்.
அதை வந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு என்ன அந்த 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 ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு மணி நேரம் இழுத்துட்டு போகிறாங்க.
ம்.
அது மூணு மணி நேரம் இழுக்க வேண்டிய கூட அவசியம் கூட இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது இயக்குனருடைய வந்து அவருடைய டேலண்ட்டு.
ம்.
அது ஒரு மூணு மணி நேரமாக இழுக்கிறது, மூணே கால் மணி நேரம் இழுக்கக்கூடிய அளவுக்கு படம் வந்து இல்லை தான். அதை கொஞ்சம் சுருக்கி கூட எடுத்துருக்கலாம். ஆனால் வந்து நிறைய ஃப்ளாஷ்பேக்குகள் காட்டி, அதுக்கப்புறம் வந்து கேட்டினா வந்து தனுஷோட நடிப்பை காட்டுறதுக்காகவே சில காட்சிகள் எடுத்த மாதிரியும் சில இதெல்லாம் இருக்குது. Dhanush நல்லா நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப இழுக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்குது. அது கொஞ்சம் தொய்வு இருக்குது. அது இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்கட்டும், இன்டர்வலுக்கு பின்னாடியும் இருக்கட்டும், அதை கொஞ்சம் தொய்வு இல்லாமல் கொஞ்சம் எடுத்து எடிட்டிங்கில் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி ஃபோட்டோகிராஃபி நல்லாயிருக்கு, மியூசிக் நல்லாயிருக்கு, ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நாகார்ஜுனாவும் நல்லா படம் வந்து நல்லா வந்து ஆக்டிங் கொடுத்துருக்காரு. Dhanush, ராஷ்மிகா, ஆபாசம் இல்லாத ஒரு படம்.
ஒரு முழுக்க முழுக்க அடுத்த காட்சி என்னன்றது யூகிக்க முடியாத அளவுக்கு இவங்க கொண்டு போகிறாங்க. ஆனால் படத்தில் வந்து வேகம் குறைஞ்சதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அது எதனால் வேகம் குறைஞ்ச, ஒரு வேளை மூணு மணி நேரம்ன்றதுனால வேகம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிடுச்சோ, ஒரு வேளை தொய்வாயிடுச்சோ அப்படியான ஒரு சந்தேகம் இருக்குது. மற்றபடி படம் வந்து நல்ல படம் தான், அது வந்து குறையாக சொல்ல முடியாது. பெரிய குறையெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. சில பேர் சொல்லிகிட்டு இருக்கிறானுங்க, இவனுக்கு சொல்ல சொல்ல தமிழ் சினிமா சாக தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா படத்தையும் நம்ம நொட்டை சொல்லிகிட்டு இருக்க முடியாது உட்காந்துட்டு. ஆனால் இதில் வந்து நீங்கள் மற்ற படங்கள், சில படங்கள் பெரிய பேனர் படங்கள் கூட தோற்று போயிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஸ்கிரிப்டு, இந்த ஸ்க்ரீன் ப்ளே இதெல்லாம் வந்து எல்லாமே நல்லாயிருக்கு. கதையும் நல்லாயிருக்கு, கருத்தியலாக இருக்குது. ஒரு பாடல் வரிகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெயின் வலிகளை சொல்லக்கூடிய வந்து ச சராசரி மனுஷனுடைய வலிகளை சொல்லக்கூடிய வரிகள், மியூசிக், பிஜிஎம் எல்லாமே நல்லாயிருக்கு. படத்தை குறைய சொல்ல முடியாது. நீளமும் தான் குறையாக இருக்குது. ஒரு மூணு மணி நேரம் வந்து இதை சொல்லணுமா, இதை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் சொல்லியிருக்கலாமே, இல்லை ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் ஒரு வேகத்தோடு சொல்லியிருக்கலாமே. வேகம் குறைவாக இருக்குது. அதுக்கு கே வந்து கேரக்டரோட வடிவமைப்பு கூட ஒரு காரணம், டிசைன் பண்ணது கூட ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு பிச்சைக்கார பாத்திரத்தில் வந்து Dhanush நடிக்கும்போது ஏற்கனவே இது மாதிரியான ஒரு அப்பாவியான ஒரு கேரக்டரில் நடித்தவர் தானே Dhanush. அந்த வகையில் ஒன்றா கொஞ்சம் ஒன்றா வந்து சோர்வு சொல்லணும். ஆனால் அவருடைய அந்த பிச்சைக்காரன் பாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு.
சார், இப்போ Dhanush அவர்கள் வந்து மேடையில பேசுனதுலேயே ரொம்ப குறிப்பா விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விஷயம் அப்படின்னா, ஆஹ் அவர் வந்து குப்பை தொட்டியில இருந்து நானும் ராஷ்மிகாவும் வர்ற மாதிரி ஒரு சீன் இருந்தது. அதுல உண்மையாவே குப்பையை வந்து என் மேல போட்டாங்க. ராஷ்மிகா கிட்ட கேட்டேன், அவங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் அதை வந்து ஒரு காமெடியா வந்து சொல்லியிருப்பாரு. ஆனா அது வந்து ஏதோ ஒரு விதத்துல உண்மையாவே வந்து அந்த தொழிலை செய்யக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்களே, அது அவங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கும், அதை பத்திலாம் அவர் எதுவுமே பேசல. ஒரு நடிகரா அதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
இல்லை, அதுதான் சில நேரங்களில் வந்து இப்போது இவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
ம்.
பட் ஏன்னா நான் வந்து பிரிண்ட்டு மீடியாவிலேருந்து கொஞ்ச காலம் வெளியே வந்து நான் சென்னை கார்ப்பரேஷனில் வந்து லாரி டிரைவராக வேலை செஞ்சுருக்கிறேம்மா, எனக்கு தெரியும். அதனால் நான் தவிர்க்க இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க, இதை கடந்து போகலான்னு கூட நினச்சேன் நான்.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வாக்கில் நைன்டி டூவில் நான் வந்து ஒரு ஆறு மாதம் வந்து நான் வந்து கார்ப்பரேஷனில், சென்னை கார்ப்பரேஷனில் ஒரு டெய்லி வேஜஸாக வேலை செஞ்சுருக்கிறேன், லாரி டிரைவராக.
ம்.
அப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து குப்பை எடுக்கிறதுக்கு தான் லாரியை கொண்டு போகும்போது ஒரு நாலு எம்ப்ளாயிஸ் வந்து குப்பை எடுக்கிறவங்க வந்துடுவாங்க. அப்போ நம்ம டிரைவர் வேலை தான் நம்ம இருந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பை எடுக்கிறவங்க வந்து திட்டுவாங்க.
ம்.
யாரை திட்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குப்பையை எடுக்கிறாங்க இல்லையா, ஒரு குப்பை தொட்டிலேருந்து குப்பையை வாரி தூக்கி கொட்டுறாங்கல்ல, அப்போ அந்த சைடில் போகிறவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து கட்சி பத்து மொ முகத்தில் வச்சுக்கிட்டு போவாங்க. அதை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து கோபம் வரும். நீங்கள் போடுற குப்பையை தானே நாங்கள் எடுத்து வாரி கொட்டுறோம், அப்போ இந்த பக்கம் வந்துட்டு மூக்கில் வந்து கச்சி வச்சுட்டு மூடிட்டு போவாங்க. சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே என்னமோ முகத்தில் குப்பையை வச்சுக்கிட்டு அப்படியே மூடிக்கிட்டு போவாங்க. அது வந்து இந்த எம்ப்ளாயிங்களுக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நாங்களும் மனுஷங்க தானே, நீங்கள் போடுற குப்பையை தானே நாங்கள் போடுறோம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் வந்து கேட்டால் மூஞ்ச முகத்தில் வச்சுக்கிட்டு எங்களை அருவருப்பாக பார்த்துட்டு போகிறோம். அதில் வேறு கொஞ்சம் சில பேர் அருவருப்பாக பார்த்துட்டே போவாங்க. அந்த குப்பை எடுக்கிறவங்கள பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, அந்த எடுக்கிற அந்த காட்சியை வந்து பார்க்குற பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ரொம்ப வந்து அருவருப்பாக பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து இயல்பாக நான் பார்த்துருக்குறேன். சில பேர் திட்ட கூட திட்டுவாங்க அந்த எம்ப்ளாயிஸ். ஸோ அதனால் இங்கே வந்து பேசும்போது எங்களை வந்து குப்பையை வந்து கொட்டிட்டாங்கன்னு கேட்டால் அந்த குப்பையில் தானே வேலை செய்கிறாங்க. நீங்கள் பிச்சைக்காரர்களுக்காக பிச்சைக்காரர் மாதிரி நீங்கள் வந்து பிச்சைக்காரர் மாதிரி நீங்கள் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி தான் அந்த கேள்வி அப்படி தான் போகுது.
ம். ம். படத்துல அப்படி போகுது.
படத்துலேயே படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வில்லனை கொண்டு வந்து நீ ஒரு நாள் பிச்சைக்காரனா நீ இருந்து பார் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே நான் கூட நினச்சேன் கேட்டால் ஏதோ பாசிட்டிவாக முடிக்க போகிறாரு போல இருக்கு இவர் படத்தை பாசிட்டிவாக முடிக்க போகிறாரு.
ஓகே. ம்.
அந்த பிச்சைக்காரனா வந்து அந்த ஒரு ஒரு நாள் அவன் வாழ்ந்த பிறகு அவன் தெரிஞ்சிருவான் போல இருக்கு வில்லன், அப்படி தான் நான் நினச்சேன். கடைசியில் வில்லனை வந்து இவர் கொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் வந்து கொலைகாரன் ஆக்குற மாதிரி தான் படத்தை முடிச்சிருக்கிறாங்க. அதிலேயே எத்திக்ஸ் அடி வாங்குது தான். பட் அதை ஒரு படமாக நம்ம பார்த்து கடந்து போயிடலான்றது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன, ஒரு பிச்சைக்காரராக இருக்கிறதும் கஷ்டம்தான், ஆனால் அந்த குப்பையில் வேலை செய்கிறதும் கஷ்டம்தான். ஆனால் இதில் என்ன ஒரு காட்சி வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த குப்பை எடுக்கிற நபர்கள் கூட, அந்த கார்பரேஷனை குப்பை எடுக்கிற நபர்களில் அந்த மாநகராட்சி ஊழியர்கள் கூட பணத்தை எடுக்கிறதுக்கு வந்து காசு வாங்குற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அது யதார்த்த நிலை தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு பார்வை வந்து வந்து சக சாதாரண தொழிலாளர்களை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி கூட இருக்குதான்.
இல்ல சார், அவர் மேடையில பேசின அந்த விஷயம் வந்து அ ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். மேடையில் நீங்கள் பேசும்போது ஒரு இந்த சார்பில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த குப்பையில் எங்களை தூக்கி வந்து போடும்போது அந்த நாங்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சோன்னு சொல்கிறாருல அஸ்மிகாவும் வரும், உண்மைதான் அது சொன்னால். ஆனால் அங்கே பார்க்கும்போது அப்படி தெரியல பெரும்பாலான, ஏன்னா எனக்கு தெரியும் குப்பையில் வந்து வேலை செஞ்சதுனால எனக்கு தெரியும். அங்கே காட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரும்பாலும் இந்த காகித குப்பைகள் நிறைய இருக்கும். நான் சொல்கிறது கேட்டால் அந்த பேப்பர் கட்டிங் குப்பைகள் இருக்குல்ல, அது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே குப்பைகளே நிறைய விஷயம் இருக்குமா.
ம்.
நான் சொல்கிறேன் கேட்டால் இப்போ நீங்கள் கேட்டதுனால தவிர்க்க முடியாமல் நான் சொல்கிறேன். வட சென்னையில் வாழக்கூடிய அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த குப்பை தொட்டியில் வர குப்பை வேறு, தென் சென்னையில் வரக்கூடிய குப்பை குப்பை வேறு, மத்திய சென்னையில் வரக்கூடிய குப்பை வேறு. என்னடா அது மூணு சென்னையில் மாறி மாறி நீங்கள் சொல்கிறீங்களா நீங்கள் நினைக்கிறீங்கள? மக்களுடைய கலாச்சாரம் இருக்குல்ல, வாழ்க்கை முறை கலாச்சாரம் இருக்கு இல்லையா, உணவு முறை உட்பட அதிலிருந்து வரக்கூடியது தான் குப்பை கழிவு எல்லாமே. அது வெவ்வேறு மக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும், குப்பையும் மாறும்.
அது வந்து ரொம்ப ஆழமாக போனால் தான் தெரியும். நான் மீண்டும் சொல்கிறேன், வட சென்னையில் வந்து இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் இருக்கிற அந்த குப்பை வேறு, மத்திய சென்னையில் இருக்கிற குப்பை தொட்டியில் குப்பை இருக்க குப்பை வேறு, தென் சென்னையில் இருக்கிறது வேறு. ஆனால் மூணு குப்பையுமே நாரும், அது ஒன்றும் நோ டவுட். ஸோ அது வந்து நான் கேட்டேன்னா, ஆனால் dhanush மீது விழுந்த குப்பையும் அந்த ராஷ்மிகா மீ ராஷ்மிகா மீது விழுந்த குப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி குப்பைன்னு வேணால் சொல்லலாம். தொழிற்சாலையில் விழக்கூடிய குப்பைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த மாதிரி குப்பையை சொல்லலாம். ஒரு பேப்பர் கம்பெனியில் விழக்கூடிய கட்டிங் இருக்குது இல்லையா, அதனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கு வந்து கேட்டிங்கன்னா இந்த காகித குப்பைகளை கொண்டு வருவாங்க. காகித குப்பை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் எங்கே இருக்குதோ அங்கே அதிகமான குப்பை வந்து வரும். ஒரு மட்டன் ஸ்டால்கள் அதிகமாக இருக்குது, மீன் கடைகள் அதிகமாக இருக்குன்னா அங்கே எப்படி வந்து குப்பை விழுமோ அங்கே ஒரு கழிவு வேறு. ஸோ குப்பைகளே வித்தியாசம் நிறைய இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அந்த வகையில் கேட்டிங்கன்னா குப்பையில் நிஜமான அந்த குப்பை மேட்டில் போய் எடுத்ததெல்லாம் உண்மை தான். அந்த காட்சி நம்ம பார்த்துருக்கோம்.
Okay sir.
Setting மாதிரி தெரியல. அதில் வந்து சினிமாவுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேணால் சில குப்பைகளை வந்து அங்கே கொட்டியிருக்கலாம், பேப்பர் குப்பைகள் அதிகமாக கொட்டியிருக்கலாம். ஆனால் வந்து காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து நான் காட்சி அமைப்பை நான் சொல்வேன் நான் கேட்டேன்னா எங்கேயும் ஒரு கேள்வி வந்துடாத அளவுக்கு கரெக்டாக பெர்ஃபெக்ஷன் இருக்கும்.
Okay.
மூவியில் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபெக்ஷன். ஒரு குப்பையில் பிறண்டுட்டாங்கன்னா அந்த குப்பையை உடம்புல ஒட்டிக்கும்ல, அப்படியான காட்சிகள்லாம் நான் பார்த்தேன்.
சரி சார். இப்போ simbu அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருமே வந்து வட சென்னை வகையறா அந்த இதுல வந்து நடிக்க போறதாக செய்திகளானது வருது. இப்போ dhanush அவர்களுக்கு இந்த படமுமே வந்து அவருடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து பூர்த்தி செய்யலை, அவர் மேல இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யாத வகையில தான் இருக்குன்னு தான் பெரிய அளவுல கருத்து வருது.
எனக்கு வந்து ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். முதல்ல ஒரு நடிகரை வந்து ஒரு படத்தில் நடித்து அந்த படம் வெற்றிகரமாக ஓடிட்ட பிறகு ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நடிகரை வச்சு நீங்கள் இன்னொரு பார்ட்டு நீங்கள் எடுக்கிறீங்க. எடுத்துகிட்டு கேட்டிங்கன்னா அந்த நடிகரை குறை சொல்கிறது தப்பு. அது யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. அது தனுஷாக இருக்கட்டும், அது சிம்புவாக இருக்கட்டும், இல்லை வேறு யார் வேணால் இருக்கட்டும். ஒரு நடிகரை எடுக்கிறீங்க, அந்த நடிகர் படத்தை நடிச்சு முடித்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் ஷீட் இல்லாமல் போகலாம், அல்லது வேறு எந்த ஏதோ ஒரு பிரச்சனை அந்த நடிகருக்கும் உங்களுக்கு கூட பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஒரு நடிகரை போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நடிகரை வந்து குறை சொல்லக்கூடாது. அவருக்கு விருப்பம் இல்லை, நடிக்கலை, விட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆனால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவி கொடுத்துட்டார். அப்போ வந்து நீங்கள் வேறு ஒரு நடிகரை வச்சுருங்க கேட்டால் அவர் அப்படி இல்லை, இவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்னா சொல்ல முடியாது. இங்கே எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்குது. ஏன் simbu மீது வந்து குறை சொல்லவே இல்லையா? இதே simbu மீதும் வந்து குறை சொல்லியிருக்கிறாங்க கடந்த காலத்தில். அவர் ஷூட்டிங் சரியாக வரமாட்டார், போக மாட்டார், அதெல்லாம் சொன்னாங்கல்ல கடந்த காலத்தில், அதுவும் தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி simbu வந்து எப்படி இருக்கிறாருன்றதை பார்க்கணும். அந்த டைமுக்கு வர வந்து வர்றதும் இருக்கிறது நிறைய அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே குறை சொல்கிறது நிறைய, இப்போ விஜய் கூட சொல்கிறாங்க. ஒரு இந்த மாதிரி வந்து சினிமா செலிப்ரிட்டி, ஏதோ சினிமா செலிப்ரிட்டி இல்லை, பொலிட்டிக்கல் செலிப்ரிட்டி ஒருத்தர் பேசும்போது சொல்கிறாரு, விஜய் ஆறு மணிக்கு மேலே விஜய் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி அந்த பாட்டில் தட்டுவாங்கல்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், இங்கே ஆறு மணிக்கு மேலே இங்கே எல்லா மனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டாக தான் இருக்கிறான். அதுவும் ஒம்பது மணிக்கு மேலே மூணு மூணாக இருக்கிறான். அது வேறு விஷயம். பலரும் நான் சொல்கிறேன், எல்லோரும் இல்லை பலரும். நான் சொல்கிறது கேட்டால் நீங்கள் நெகட்டிவான விஷயத்தை பார்க்க, விஜய் கிட்ட ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக நாலு மணிக்கு தான் ஷூட்டிங், நாலு மணிக்கு ரெடியாக இருப்பாராம். அஞ்சு மணிக்குனா அஞ்சு மணிக்கு, ஆறு மணினா ஆறு மணிக்கு ஷூட்டிங். அவ்வளோ டியூட்டி கான்சியஸ், அவ்வளோ கரெக்டாக வந்து ஷூட்டிங்க்கு வந்து அந்த டைம் மெயின்டைன் பண்ணுவாராம். அதே சமயம் அதிகாலை நாலரை மணிக்கு எழுந்துக்கிறது, ஆறு மணிக்கு தான் அவர் வந்து சரக்கடிப்பார்ன்ற மாதிரி பேசுகிறானுங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்கிறேன். நாலு மணிக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மார்னிங் எழுந்துட்டு ஜிம்முக்கு போகிறதும் சரி, இந்த மாதிரி வாக்கிங் போகிறதும் சரி, அந்த மாதிரி வந்து கரெக்டாக இருப்பாராம். ஷூட்டிங்க்கு வந்து கரெக்டாக அந்த டைம் போகிறான். ஸோ இப்படி பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது, நெகட்டிவான விஷயங்கள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் அதுக்காக வந்து தனி விமானத்தில் வந்து ஒரு நடிகையோட பயணப்பட்டாருன்ற விமர்சனங்கள் இருக்குது, நானும் பண்ணியிருக்கிறேன் விமர்சனம், அது வேறு. ஆனால் பாசிட்டிவான விஷயங்களும் சொல்லணும்ல. அதனால கேட்டால் இப்போ simbu ஒன்று கேட்டால் அவர் வந்து கரெக்டாக ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடையாது, அவர் ஷூட்டிங்க்கு வரமாட்டார், சரியாக வரமாட்டார், லேட் பண்ணார், இதெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்கிறேன். அதுக்காக ஒரு முத்திரையை குத்திட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடாது இல்லை. அதே மாதிரி தனுஷுக்கும் வந்து நான் சொல்ல கேட்டேன்னா, அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அவருக்கு அந்த டைமில் அவருக்கு எந்த மாதிரியான சப்போர்ட்டிங் கிடச்சிது, அவர் அன்றைக்கி எப்படி நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவன் படம் வந்து நான் நினைக்கிறேன் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு எட்டு வருஷம் இருக்குமா அந்த படம் வந்து வடசென்னை வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மீண்டும் கொண்டு வந்து அதை பேசக்கூடாது. இன்றைக்கி வந்து dhanush எப்படி இருக்கிறாரு, இன்றைக்கி simbu எப்படி இருக்கிறாரு, அப்படி தான் நம்ம பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டால் இந்த படம் வடசென்னை எந்த அளவுக்கு போச்சோ அதே மாதிரி இந்த படம் போகும். அது காரணம்னா vetrimaaran நீண்ட காலம் பெண்டிங்கில் உள்ள படம் இது. வடசென்னை மாதிரி ஒரு படம் நான் எனக்கு உண்மையிலே எனக்கு வடசென்னை படம் நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்குறேன், மூணு நாலு தடவை பார்த்துருக்கேன் அந்த படம். அதுவும் குறிப்பிட்ட சில காட்சிகள் மட்டுமே நான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட விசாரணையும் வடசென்னையும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு படமாக இருக்கும்னு ஒரு தகவல் வந்திருக்கு. விசாரணை படம் பார்த்தீங்களா, விசாரணையும் வடசென்னையும் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு படம் இருக்கும்.
ம்.
இது வந்து ராஜனுடைய கேரக்டர், ராஜன் வந்து அமீர் நடிச்சிருப்பார். அந்த கேரக்டர் வந்து அவருடைய சின்ன வயசு வந்து ராஜன் எப்படியோ அதுதான் வந்து simbu அந்த ரோலில் தான் நடிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். மூணு மாதத்துக்குள்ளே படம் முடிய போகுது.
ஓகே சார்.
ரொம்ப ஷார்ட் பீரியடில் படத்தை முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் இது வந்து டிசம்பர் வரைக்கும் கூட இழுத்துட்டு போகாது, அதுக்கு முன்னாடி வந்துடும் படம். ஸோ ஒரு அக்டோபர் நவம்பரில் கூட வரலாம், தீபாவளி கூட ரிலீஸ் ஆகலாம். ஆனால் மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ராஜனுடைய இளம் வயது கேரக்டரில் வந்து நடிக்கிறார். ராஜன்னா யாரும் தெரியும், அமீர் வந்து ராஜன் நடிச்சிருப்பார், அதுதான் simbu.
ம்.
ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். நமக்கு இந்த தக் லைஃப்பில் ஒரு ஏமாற்றம் கிடச்சிது சிம்புவோட கேரக்டரில். இது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அடித்து நொறுக்கிறோன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இன்றைக்கு பல விஷயங்களை குறித்து பல விதமான செய்திகளை வந்து எங்ககிட்ட கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.